விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தா நண்பர்களே, A C E D I four five zero model tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தாங்க. ஹெச்பின்னு பார்த்தா நாற்பத்தஞ்சு ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. Dual clutch, power steering, oil brake option கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் அந்த தெளிவான கண்டிஷனுக்கு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பர், ஊக்கு போய்ட்டு விட்டா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு சிக்ஸ்டி பர்சன்டேஜும் பேக் சைடு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஆவரைகுளம் என்ற இடத்துலாங்க இருக்குது. இதே போல் டிராக்டர் இருக்குன்னு நினைக்கிற நண்பர்கள் சேனல் ரிப்போர்ட் என்னோட கண்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுவதும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரங்க. பிரைஸ் நெகோசியபிள் தாங்க. இந்த வண்டி வாங்கணுங்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.